ஒரு ப ரோட்டில் நம்ம பார்க்குறோம், ஏதோ ஒரு ஆண் இன்னொரு ஆணை அடிக்கிறாங்க அப்படின்னா அதில் எத்தனை பேர் போய் முன்னால் போய் நின்று தடுக்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஸோ நம்ம குறுக்க போனால் நமக்கு ஒரு அடி விழுந்துருமோ, நமக்கு ஒரு அறை விழுந்துருமோ அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு பயம். செல்ஃப் சேஃப்டி தான் முதல்ல பார்ப்பாங்க. மனிதர்களுக்கே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போ என்ன பண்ணுறாங்களா, ரீசெண்டானா ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறாங்க. அது ஒன்று தான் பண்ண முடியுது. அந்த நூற்றுல ஒரு நபர் தான் முன்னால் வந்து என்ன பண்ணுறீங்க, ஏன் அடிக்கிறீங்கன்னு சொல்லி வந்து நிற்கிற அளவுக்கு சிட்டி கலை அந்த மாதிரி காலத்தில் தான் நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது இது வந்து ஆஃப்டர் ஆல் அனிமல்ஸ், கேட்கறதுக்கு யாரும் இல்லாத ஒரு அனிமல்ஸ். அப்போ அந்த அனிமல்ஸ்க்கு யாரோ ஒருத்தர் ஃபீட் பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் கேர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அங்கே நிச்சயமாகவே நிறைய கான்ஃப்ளிக்ஸு ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக அந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க எதிர்கொண்டு தான் ஆகிறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, இதை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஜாஸ்தி இருக்குங்கிற மாதிரி தான் மனிதர்கள் காமனாகவே ஃபீல் பண்ணுறது. ஒரு பறவையோ ஒரு நாயோ ஒரு பூனையோ அதுக்கு உணவு கிடச்சிருச்சு, அதுக்கு நீரும் கிடச்சிருச்சு அப்படின்னா அது அது இல்லாமல் கிடச்சிருச்சு அது வேற எங்கேயாவது போயிடும். இது வந்து ஒரு காமன் மைண்ட் செட்டாக மாறிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து தீர்வுங்கிறது எல்லா மனிதர்களுக்குள்ளுமே ஒரு இரக்கம்னு ஒன்று, பேசிக்காக ஒரு அனுதாபம்னு ஒன்று வரணும். அந்த அனுதாபம் வர்ற வரைக்கும் அது யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கத்துனாலுமே அதுக்கு நோ ஆன்சர்ஸ். அந்த கான்ஃப்ளிக்டை கொஞ்சம் நம்ம ஓவர் ஓவர் கம் பண்ணணும், கொஞ்சம் எண்டு பண்ணணும் அப்படின்னா ரெஸ்பான்சிபிளான ஒரு ஃபீடராக ஒவ்வொரு மனிதரும் மாறணும். யாராவது கேள்வி கேட்கறதுக்கு இடமே கொடுக்காத அளவுக்கு நம்மளோட ஃபீடிங் ப்ராக்டிசஸ் இருக்கணும்.